வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றி ஒரு சிறிய ஆய்வு. இந்த எண் நம் கையில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்பர்களில் வந்து நம்மளுக்கு வந்து சில விஷயங்களை தெரியாமையே நம்மளுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கும் நம்ம கையில் இருக்கும்போது. அப்போ ஒரு டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே வந்து டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டேட்டு, அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையுமே நம்ம வந்து கூட்டி பார்க்கும்போது 36 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் எதையுமே துணிந்து செய்வார்கள். தைரியம் மட்டுமே அங்கே வந்து நிற்கும். 36 அப்படின்னு பார்த்தீங்கனாலே அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அப்போ இந்த 36 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் தைரியம் மட்டுமே அதிகமாக இருக்கும். தைரியம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எதையுமே துணிஞ்சு வந்தது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த 36 அப்படின்ற நம்பர் அங்கே வந்து நமக்கு கொடுக்கும். அப்ப இந்த 36 நமக்கு தெரியாமலேயே நம்மளுக்கு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கும் நம்மளுடைய வண்டி எண்களாக நம்ம வந்து வச்சிருக்கலாம். அப்ப 36 எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 9999, இந்த 99 99 டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36. அதற்கு மேல் வண்டி வாகனத்தில் நம்ம வந்து எடுக்க முடியாது, வண்டி நம்பர்லேயே வராது. அப்போ இந்த 9999 அப்படின்ற நம்பர் யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் எதையும் துணிந்து செய்வார்கள் அப்படின்றத நம்ம எடுக்கணும். அப்ப இந்த 36 அப்படின்ற நம்பர் நம்மளுடைய வண்டியிலேயே முதல்ல இருக்கக்கூடிய அந்த இரண்டு எண்கள் அப்படின்னு 36 அங்க வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் தைரியத்தை மட்டுமே நம்மளுக்கு கொடுக்கும். பணத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுக்காது, தைரியத்தை தான் நம்மளுக்கு கொடுக்கும். எதையும் துணிஞ்சு செய்யலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை மட்டுமே அதிகமாக கொடுக்கும். அப்ப இந்த மாதிரியான எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது இந்த விஷயங்களை நம்ம வந்து சந்திப்போம். அதுவே ஒரு போன் நம்பர்ல நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்தானத்துல இந்த 36 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் அதன் ரீதியான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தொழில் ரீதியான ஒரு தைரியத்தை மட்டுமே அங்க கொடுக்கும். அப்ப தொழிலில் ஒரு தைரியத்தை மட்டுமே நம்ம கொடுத்து நம்மளுக்கு வந்து கடைசி டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே சிறப்பில்லாத எண்களாக வந்தால் அங்கே ஆளையே முடிச்சு கட்டிடும். அப்ப தைரியமாக செய்தாலும் கூட அங்கே வந்து டோட்டல் நம்பர் என்ன இருக்குன்றதை நம்ம வந்து கவனிக்க வேண்டும்.
அப்ப அதை கவனிக்கும் போதுதான் அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் அங்க நமக்கு கிடைக்குதான்னு தெரியும். அப்ப டோட்டல் அங்க சரியில்லை அப்படின்ற நம்பர்கள் அங்க வந்துருச்சு அப்படின்னாலே இங்க எவ்வளவுதான் நம்ம தைரியமா ஒரு வேலையை செய்தாலும் கூட அதுல வந்து பின்னடைவு தான் நம்ம வந்து சந்திக்க வேண்டும். அப்ப இந்த 36 அப்படின்ற நம்பர் உங்களுக்கு டோட்டலாக வந்தாலும் சரி, ஃபோன் நம்பர்ல எடுத்து கூட்டி எடுக்கும்போது அங்க 36 அப்படின்ற நம்பர் டோட்டலாக வந்தாலும் சரி, அதுவும் ஒரு தைரியத்தை மட்டுமே கொடுக்கும். அப்ப அந்த நம்பர் நமக்கு வந்த பிறகு, இப்போ ஒரு ஃபோன் நம்பர் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாக்கும் அந்த ஃபோன் நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு தைரியமாக எந்த வேலையை எடுத்தாலும் செய்வோம். செய்யக்கூடிய வேலைகளை நம்மளுக்கு சிறப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களுடைய அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய 5 விஷயங்களையும் தனித்தனியாக எடுத்து பார்க்கும் போதுதான் அந்த விஷயம் அங்க வந்து புரிய வரும். லாபமா நட்டமா, நம்ம வந்து ஒரு முயற்சி செய்து ஒரு தைரியத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் போது நமக்கு லாபம் கிடைக்குமா அல்லது அதுல நட்டம் ஆகுமா அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக நம்ம எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த எண்கள் நமக்குள்ளே வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. நம்மளை முதல்ல எண்களாகவே இப்போ மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எதை எடுத்தாலுமே numbers. இப்போ ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்றது நம்மளுக்கு நம்ம பயன்படுத்த நம்பராக இருக்குது. இப்போ ஒரு ஆதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஆதார்லையும் நம்பர்களை போட்டு அவங்க வந்து ஓடிபி வருங்க, அதை பார்த்து சொல்லுங்க, அப்போதாங்க நம்ம உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆதார் கார்டு நம்மளுடைய ஐடி அப்படின்னாலே வந்து அந்த நம்பர் தான். அந்த நம்பரை தான் நம்ம எடுத்து சொல்லும் போதும் அதுக்குள்ளேயே நம்ம வந்து போய் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து நம்பர்களாக பயன்படுத்தும் போது அதற்கு நம்ம நல்ல நம்பர்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு எண்களையும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதற்காகத்தான் நம்ம வந்து இந்த வீடியோக்கெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களுக்கு உண்டான எண்கள் எது அப்படின்றத நீங்க வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. உங்களுடைய ஜாதகத்தை வைத்து மட்டுமே அதை தெரிந்து கொள்ள முடியும். அப்போ உங்களுக்கு லக்கியான நம்பர்கள் எது என்பதை நீங்க வந்து தெரிந்து அறிந்து அதை கையில வச்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இந்த நம்பர்களை நம்ம சரியாக ஆக்டிவேட் செய்து அதை பயன்படுத்த வேண்டும். ஆக்டிவேட் செய்யும் போதே உங்களுக்கு வந்து அந்த வித்தியாசங்கள் அப்படின்றது தெரிய வரும். இப்போ ஒரு ஏடிஎம் பின் நம்பர்ல போய் நம்ம வந்து பணம் எடுக்கும்போது ஏடிஎம் பின் நம்பர்ல போட்டு எடுக்கிறோம். அப்போ பணத்தை எடுக்கும் போது நம்ம வந்து அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் கைக்கு வரும்போது எந்த எண்களை குறியீடு போடுறோமோ அந்த எண்கள் அங்கே வேலை செய்யும். அப்ப எடுக்கக்கூடிய அந்த பணம் எப்படி செலவாகிறது அப்படின்றத தெளிவாக நம்ம எடுக்கலாம். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இந்த எண்கள்ல இருக்கிறது. அதனால இந்த எண்கள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக நம்ம வீடியோக்கள் எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.